காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 6, பகுதி 40. பக்தி ஞான மார்க்கத்தில் அதன் இடம். மோட்ச காரண சாமக்ரியாம் பக்திரேவ கரியசி ஸ்வஸ்வரூபானுசந்தானம் பக்தி ரித்யபிதீயதே. முமுக்ஷு மோட்சத்தை விரும்புபவன். அந்த மோட்சத்தை அடைவிக்க பல சாதனங்கள் உபகரணங்கள் இருக்கின்றன. ஸ்ரவண மனன நிதித்தியாசனங்கள் அப்படிப்பட்டவைதான். இதுவரை சொன்ன சாதனா சதுஷ்டயத்தின் அங்கங்கள் எல்லாமும் மோட்சம் ஏற்பட காரணமான உபகரணங்கள்தான். அவற்றையெல்லாம் சாமக்ரி என்று சொல்வது. சாமக்ரியை என்று தப்பாக சொல்கிறோமே, அது கிரியை. இதற்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. கிரி என்று முடியும் வார்த்தையாக சாமக்ரி என்று சொல்ல வேண்டும். ஒரு விஷயத்தில் பிரயோஜனப்படுகிற எல்லா அவசியமான வஸ்துக்களையும் சேர்த்து சாமக்ரி என்பது. உபகரணம் என்ற அர்த்தத்தில் அதையே சொல்வது வழக்கம். இங்கே மோட்ச காரண சாமக்ரியாம் என்கிற இடத்தில் மோட்சம் உண்டாக காரணமான உபகரணங்களில் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். கரியசி என்றால் கனம் வாய்ந்தது. அஷ்டமா சித்திகளில் ஒருவர் அப்படியே கல்லு மாதிரி கனத்து போகும் சித்திக்கு கரிமா என்று பேர். கரியசி என்றால் கனமானது. கனமானது என்றால் முக்கியமானது, சிரேஷ்டமானது என்று உள்ளர்த்தம். கனவான் என்ற இடத்தில் அப்படித்தானே அர்த்தமாகிறது. மோட்சத்திற்கு காரணமான உபகரணங்களில் சிரேஷ்டமானது என்று எதை சொல்கிறார் என்றால் இங்கேதான் பக்தியை கொண்டு வந்து விடுகிறார். இந்த ஆச்சாரியாலே வகுத்து கொடுத்த கிரமத்தில் சாதன சதுஷ்டயம், அப்புறம் சிரவண மனன நிதித்தியாசனங்கள், அதோடு அந்த வழி பூர்த்தி என்று பொதுவாக நினைக்கப்பட்டாலும் இங்கேயோ அவர் அதில்லாத பக்தியை திடுதிப்பென்று கொண்டு வந்துவிட்டு அதுதான் முக்கியமான உபகரணம் என்கிறார். பக்தி ஞானம் என்று வெவ்வேறாகவே வைத்த இரண்டு வழிகளில் ஞான வழியை உபதேசிக்கும் அத்வைத ஆச்சாரியராகத்தான் அவர் இந்த விவேக சூடாமணியை எழுதி அதில் சாதனாக்கிரமம் சொல்கிறார். அப்படி இருந்தும் பக்திக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தந்திருக்கிறார். மோட்சத்திற்கு முக்கிய சாதனம் பக்தி என்கிறார். அவர் வழக்கமாக சொல்வதாக லோகத்திற்கு சுப்பிரசித்தமாக தெரியும் ஞான மார்க்கத்திலும் பக்திக்கு அடியோடு இடம் இல்லாமல் இல்லைதான். ஆனால் எங்கே இடம் என்றால் ரொம்பவும் ஆரம்பத்தில் அடிநிலையில்தான். அதாவது சாதன சதுஷ்டயம் ஆரம்பிப்பதற்கும் முன்னாடி அவருடைய ஞான காலேஜில் அட்மிஷன் கேட்பதற்கு முந்தியே முடித்திருக்க வேண்டிய ஸ்கூலில்தான் கர்மாவும் பக்தியும் சப்ஜெக்டுகள். ஞான மார்க்கத்தில் போவதற்கு தகுதி சுத்தமான ஒருமுகப்படக்கூடிய சித்தம்.
அதை சம்பாதித்து கொண்ட அப்புறம்தான் இந்த வழியில் பிரவேசிக்கலாம். அந்த சம்பாதனைக்காகவே சித்தத்தை சுத்தி பண்ணிக்கொள்ள நிஷ்காமிய கர்மாவையும் ஒருமுகப்படுத்த பக்தி உபாசனையையும் வைத்தார். அதாவது பக்தி என்பது அத்வைத சாதனையில் ரொம்பவும் தள்ளி பகிரங்க சாதனம் எனப்படுவதாகவே நினைக்கப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. சாதனங்களில் அந்தரங்கம் பகிரங்கம் என்று இரண்டு. அந்தரங்கம் என்பது லட்சியத்தை அடைவிப்பதில் நேரடியாக டைரக்டாக உதவுவது, இன்டர்னல் என்று படிப்பாளிகள் சொல்கிறார்கள். பகிரங்கம் மறைமுகமாக தள்ளி அப்படி இருப்பது எக்ஸ்டர்னல் என்பது. ஒரு விருந்து நடக்கிறதென்றால் அதற்கு நேர் காரணம் விருந்தை நடத்துகிறவரும் அந்த விருந்துக்கு காரணமான வைபவமும். இவை அந்தரங்கம். அதில் பிரயோஜனமாகும் சாப்பாடு தினுசுகள் கிடைப்பதற்கு பயிர் பண்ணிய விவசாயி, ப்ரொக்யூர் பண்ணிய ஆஃபீஸர், விற்பனை பண்ணிய கடைக்காரர், சமைத்து போட்ட பரிசாரகர், பாத்திரம் கொடுத்தவர் எல்லாம் காரணம்தானே. இவர்களில் பரிசாரகரை பாத்திரக்காரரை வேண்டுமானாலும் அந்தரங்க லிஸ்டில் சேர்க்கலாம். மற்றவர்கள் மறைமுக காரணமான பகிரங்கத்தில் வருபவர்களே. இப்படி மோட்சத்திற்கு அந்தரங்க சாதனம் என்று ஞானத்தையே சொல்லி அந்த ஞானம் உண்டாக ரொம்பவும் அந்தரங்க சாதனமாக சிரவண மனன நிதித்தியாசனங்களையும் அந்த அளவுக்கு இல்லாவிட்டாலும் அந்தரங்கம் என்றே சொல்லும்படியாக சாதனா சதுஷ்டயத்தையும் வைத்து இதற்கெல்லாம் தள்ளி பகிரங்க சாதனமாகத்தான் கர்மாவையும் பக்தியையும் அத்வைத சம்பிரதாயத்தில் வைத்திருக்கிறதென்று பிரசித்தம். அப்படி இருக்க இங்கே அந்த அத்வைத பிரதிஷ்டாபனாச்சாரியாலே பகிரங்க சாதனமான பக்தியை சாமக்ரிகளில் கரியசி என்று சொல்வதும் அந்தரங்க ஸ்தானத்தில் கொண்டு வந்து விட்டிருக்கிறார். எப்படி, என்ன அர்த்தம்? நான் பாட்டுக்கு சொல்லி கொண்டு போவதில் அத்வைத பீடத்து சுவாமிகள் அத்வைதம் சொல்லப்படாதா என்று நினைத்தது போக நிறுத்த மாட்டாரா என்கிற அளவுக்கு தொணப்பி கொண்டு போவதில் முதலிலே சொன்ன ஒரு விஷயம் சில பேருக்காவது ஞாபகம் இருக்கலாம். ஸ்ரத்தையிலேயும் பக்தியிலேயும் லோயர் ஹையர் என்று இரண்டு கிரேடு சொன்னதுதான். ஸ்கூல் சப்ஜெக்டாக சித்த ஒருமுகப்பாட்டிற்கு பக்தியை சாதனமாக சொன்னது லோயர் கிரேட். அங்கேதான் பக்தி பகிரங்க சாதனமாக இருப்பது. இப்போது காலேஜ் முடித்து PhD சேர வேண்டிய சமயத்தில் சாமக்ரியாம் கரியசி என்று சொல்லும் பக்தி ஹையர் கிரேட், அந்தரங்க சாதனமாகவே இருப்பது. இதற்கும் மேலே ஹையஸ்டாகவும் ஒரு பக்தி உண்டு. அது அத்வைத சித்தியே அடைந்துவிட்ட ஞானி பண்ணுவது. அதை பற்றி ஏன் எதற்காக பண்ணுகிறான், எப்படி பண்ணுகிறான் என்பது அவனுக்குத்தான் தெரியும். அல்லது அவனுக்கும் கூட தெரியாமல் அவனை அப்படி பிரேமையில் உருக பண்ணுகிற ஈஸ்வரனுக்குத்தான் தெரியும். அது நம்முடைய பிரசங்கத்திற்குள் வராத விஷயம். பிரசங்கத்திற்குள் வருவது மோட்சத்திற்கு அந்தரங்கமான கரியசான உபகரணமாக சொல்லும் பக்திதான். இதை ஏன் இங்கே கொண்டு வந்து விட்டார் என்று தெரிந்து கொள்வதற்கு பக்தி என்றால் என்னவென்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும்.